Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகும் நிர்வாகிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. விஜயின் அரசியல் பிரவேசத்திற்கு பிறகு பெரியார் பற்றி விமர்சனங்களை சீமான் முன்வைத்து பேச துவங்கியதிலிருந்து இந்த விலகல்கள் மேலும் அதிகரித்து வருகின்றன. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஆரம்பித்து மாநில பொறுப்புகளில் இருப்பவர்கள் வரையில் பலரும் விலகி மாற்றுக் கட்சிக்கு செல்லும் நிலை தொடர்கிறது. சமீபத்தில் காளியம்மாள் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டபோது அழைப்பிதழில் கூட சமூக செயற்பாட்டாளர் என்று மட்டுமே குறிப்பிட்டு இருந்தது. இதுகுறித்தும் பல்வேறு கேள்விகள் சீமான் முன் எழுந்தபோது யார் விலகினாலும் தவறில்லை, அது அவர்கள் விருப்பம் என மழுமழுப்பலாக பதில் கூறினார். மேலும் இது எங்கள் கட்சிக்கு களையுதிர்காலம் என கூறினார். இன்று சென்னையில் கட்சி நிகழ்வில் கலந்து கொண்ட சீமானிடம் காளியம்மாளின் பெயர் சமூக செயற்பாட்டாளர் என்று இருந்தது குறித்தும், சமீப காலங்களில், அதாவது விஜய் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து நாம் தமிழர் கட்சியில் விலகும் நபர்களின் எண்ணிக்கை அதிகமாகி வருகிறதே என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு சீமான், நம்ம கட்சியில வேண்டான்னு சில பேரை நாங்க நகர்த்திருக்கோம், அதுக்கப்புறம் அவங்க எந்த கட்சிக்கு போறாங்கன்னு நமக்கு தெரியாது, அவங்க எந்த கட்சிக்கு வேணாலும் போலாம், அதுக்கு என்னால விளக்கம் கேட்க முடியாது, எங்க இருந்தாலும் வாழ்க அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறார். அடுத்ததாக சாதிய பாகுபாடு நாம் தமிழர் கட்சியில் பார்க்கப்படுவதாக ஒரு மாவட்ட நிர்வாகி குற்றம் சாட்டியது குறித்து சீமானிடம் கேட்கப்பட்டது. சாதி பார்த்துதான் சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் பொது தொகுதியில் பட்டியலினத்தை சேர்ந்த ஆதிகுடிகளை வேட்பாளராக நிற்க வைத்தேனா என்றும் கேட்டார். வெளியே போகும்போது ஒரு கட்சியை நல்ல கட்சினா சொல்லுவாங்க, இப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு சீமான் ஆவேசமா பேசியிருக்காரு. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.